Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு ரெண்டாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது சி போர்டில் நமக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும் அதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறது தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் தான். நம்ம அதனால தான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொன்னோம். அதே மாதிரி நேற்று வந்து நமக்கு ஆறு ரெண்டுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், மறுபடியும் இந்த ட்ராவில் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. ஒரு நல்ல வின் வின்னிங் தான். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டுலேயே நமக்கு வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி, அது போக வந்து ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது ஏழுக்கு ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நமக்கு கிடச்சிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீ சத்யா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தாங்க, ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா நம்ம சொல்லியிருந்த ஏற்கனவே வந்து ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாளாகவும் பி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ஒரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு நம்பர் பேஸாக பார்க்கும்போது ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பது பி போர்டுலையும் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது எட்டு ஒன்பது நாளைக்கு பக்கமாக இருந்துச்சு. அதுவும் நமக்கு எடுத்து ஆடினாங்க. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக இருந்துச்சு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக நமக்கு அறுநூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு எதிர்பார்த்த நம்பர் சூப்பராகவே கிடச்சி. அது போக டபுள்ஸில் நமக்கு எதிர்பார்த்தோம். நம்ம நேற்று என்ன சொன்னோம், டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குங்க. தொடர்ச்சியாக வந்து நமக்கு மூணு நம்பருமே நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், இதில் எல்லாமே டபுள்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இதில் வந்து ஏழாம் நம்பர் பேஸாக வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நமக்கு டபுள்ஸ் கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் டபுள்ஸ் அடிச்சுக்கிறாங்க. ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு, அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலு. இதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி டபுள்ஸ் தான் ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து நமக்கு பத்தாம் பத்தாம் தேதி பத்தாவது மாதம் ஒன்றாம் தேதி எப்போ யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு தனலட்சுமியோட குழுக்கள் தான் இருக்குது. தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எஸ்கேவோட ட்ரா வந்து நமக்கு வந்து எத்தனாவது ட்ரா போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாவது ட்ரா தான் நமக்கு எஸ்கேவோட இருபதாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு நாளைக்கு. இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒன்றாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பத்தாவது மாதத்தில் வந்து நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருந்துச்சு இல்லையா, நிறைய நம்பர்ஸ் இருந்தது, பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு நாளைக்கு வந்து டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎல்ல வந்து நமக்கு இருபதாவது ட்ரா நாளைக்கு இருக்குது. அந்த இருபதாவது ட்ரா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் நம்ம டிஎல் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பர் நமக்கு கொடுத்தாங்க. அதுவும் நமக்கு கணக்கில் வச்சுக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி நாளைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா எப்படி பார்த்தாலுமே நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு மாதம் நான் தான் சொன்னேன் வந்து மாதம் ஆரம்பிக்கும் போதே நமக்கு நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் இருந்த நம்பர்லாம் நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு ரூபா வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணால் கூட நாளைக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. நம்ம இன்றைக்கே தான் சொன்னோம், கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கே அதுக்கான சிம்டம்ஸ் தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கே நமக்கு எடுத்துட்டாங்க. நம்ம ரெண்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம், ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தோம், எடுத்துட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாம் நம்பரை டார்கெட் பண்ணோம். ஏன்னா சி போர்டில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு இங்கே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அது போல் தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அது என்னன்றதை பார்த்தலாம். அது போக நமக்கு இந்த டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபதாவது ட்ரா தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள். அது எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதில் நமக்கு அப்படியே ட்ரையல் நம்பர் அப்படியே மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, ரொம்ப சிம்பிளுங்க, அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் வந்து நமக்கு எதிர்பார்த்த நம்பர் தான். நான் ஏற்கனவே இந்த நம்பர் வந்து நமக்கு இருக்குது. எப்படின்னா இதே நம்பரு அறுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு இருக்குது. அந்த நம்பரை நமக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு போன வாரம் சொர்ண கேரளா நமக்கு கொடுத்தப்பட்ட நம்பரு அறுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அதே நம்பர் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு, அவ்வளோதான் வித்தியாசம், ஒன்றுமே இல்லை. ஆரம்பிச்சிருந்து கடைசி வரைக்கும் நமக்கு ஒரே மாதிரி மெத்தடில் ஆடி முடிச்சிட்டாங்க. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு கொஞ்சம் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. பத்தாவது மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் வந்து ரெண்டு மாதம், அதாவது இந்த பத்தாவது மாதம் பதினொன்றாவது மாதமும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். பன்னெண்டாவது மாதம் தான் வந்து முழுக்க முழுக்க வந்து நமக்கு எதெல்லாம் வந்து வராத ட்ராவோ அதெல்லாம் அடிப்பாங்க. அது அப்புறம் பார்ப்போம், சரிங்களா? அப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பர் என்ன இருக்குது நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாவது ட்ரா, சரிங்களா? இருபதாவது ட்ராவை நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து அறுநூற்றி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? அப்போ இதெல்லாம் ஓவரால் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரணும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு என்ன வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஎல்ல நமக்கு தொடர்ச்சியாக ஆடப்பட்ட நம்பரே நமக்கு மேட்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும், சாரி உங்களுக்கு டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஎல்ல நமக்கு போன வாரத்தில் நமக்கு என்ன பதினெட்டாவது ட்ரா ஆடினாங்க, பத்தொம்பதாவது ட்ரா ஆடினாங்க, இப்போ இருபதாவது ட்ரா ஆடுறாங்க. இருபதாவது ட்ராவும் நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நாளைக்கு நமக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்பது நம்பர் தான் நாளைக்கு வரணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஆறுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து போன போன மாதம் ஃபஸ்ட்டில் வந்து ஒன் அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க, ஐநூற்றி பத்துன்னு கொடுத்தாங்க. இப்போ பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி தான் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல் மாதமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, அறுநூற்றி இருபத்தி ஆறு என்னமோ கொடுத்தாங்க. அது மாதிரி தான் கொடுத்தாங்க. அது மாதிரி மறுபடியும் நம்ம கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஏ போர்டு நாளைக்கு ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பது நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன், சரிங்களா? ப்ளஸ் அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்பது நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பது நம்பர் கூட அந்த அளவுக்கு இல்லை. நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு ஒரு நாலஞ்சு ட்ராவுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி ஏழுன்னு கிடச்சது. பட் அதை விட ஒன்பது நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால கொடுத்துருக்கமே தவிர மற்றபடி அது ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னா கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதெல்லாம் கொடுக்குமே தவிர மற்றபடி நாலாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாளையோட இருபத்தி ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதுமாரி ஆடுவாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி பி போர்டு நான் சொல்கிறேன், பத்தாவது மாதம் நீங்கள் எழுதி வச்சுங்க. நிறைய நம்ம நிறைய வின்னிங்ஸ் எடுக்க போகிறோம், அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. நமக்கு இஷ்டத்துக்கு ஆடுவாங்க. நமக்கு ஜ நம்ம டக்கு டக்குன்னு நம்பர் பிடிச்சா மட்டும் போதும், நமக்கு எதிர்பார்க்குற நம்பர் அழகாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த மாதம் வேணுக்குனே பெண்டிங் நம்பர் எடுக்கல. ஆனால் கண்டிப்பாக பத்தாவது மாதம் பெண்டிங் நம்பர்லாம் எடுத்து தான் ஆடணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? ரெண்டு மாதம்ல பெண்டிங் வைக்க மாட்டாங்க. சரியா? அப்போ நம்ம நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு பி போர்டு ரொம்ப அசால்ட்டாக உட்காரக்கூடிய நம்பர் வந்து எட்டாம் நம்பருங்க. நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம்? அறுநூற்றி எண்பத்தெட்டுன்னு ஆடினாங்கல்ல, அதுக்கப்புறம் எட்டாம் நம்பருக்கான மருந்து கூட கொண்டு வரலையா? அப்போ இது எத்தனாவது தான்? பதினஞ்சாவது ட்ரா கொண்டு வந்தாங்க. பதினஞ்சாவது ட்ராவுக்கு தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் எட்டாம் நம்பர் கொண்டு வந்தாங்களா ஏபிலனா? பி போர்டில் கொண்டே வரல. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் நாளைக்கு பி போர்டில் எனக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எட்டாம் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இந்த இன்றைக்கி எப்படி நம்ம அஞ்சுக்கு ரெண்டு தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்கிற கணக்கு வச்சோமோ அதே மாதிரி நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது அசால்ட்டாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் வருது அப்படின்னா தாராள மடங்கு, இல்லை அப்படின்னா அஞ்சாம் நம்பர், ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாளைக்கு மேலே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு வராமல் நிற்கிது. அது போக அஞ்சாம் நம்பர் அதான் நான் ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் இல்லையா? அதே மாதிரி ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்படியே நமக்கு மறுக்க முடியாது. அது மாதிரி வரக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம கொடுக்கும் போதே ஒரு விஷயத்தை கான்ஃபிடென்ட்டாக கொடுக்குறோம்னு அப்படின்னா அதில் வரணும்னு அர்த்தம். சரிங்களா? சில சமயம் இது வரும் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு போயிடுவேன். நான் வருதுன்னா கட்டாயமாக இது மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம கான்ஃபிடென்ட்டாக கொடுப்போம். நம்ம பேச்சில் அந்த கான்ஃபிடென்ட் தெரியும். அதனால தான் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் நம்ம எப்பயுமே கொடுப்போமே தவிர மற்றபடி சும்மா வரலன்னா வரலங்க வராதுங்க அப்படின்ட்டு போயிடுவோம். நம்ம மேலோட்டமாக அப்படியே சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா தெரியும் எனக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் குறிப்பிட்ட ட்ராகில் நமக்கு வந்து மேட்ச் ஆகாதுன்னு தெரியும். நமக்கு என்ன தான் நீங்கள் மங்க மங்கன்னு உட்காந்து வச்சாலும் நம்ம இங்கே எடுக்கும் போதே வந்து நமக்கு சம்மந்தமே இல்லாமல் வந்து விழுகும். நம்பருக்கும் நம்ம எடுக்கிற நம்பருக்கும் நம்ம கொடுக்குற கொடுக்குற நம்பருக்கும் இங்கே வந்து கீ நம்பருக்கும் மேட்சே ஆகாது. அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு சில சமயத்தில் வந்துடும். அப்போ நம்ம வந்து ஓப்பனாக இந்த மாதிரி தான் வரப்போகுது, ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு போயிடுவேன் நான். ஆனால் வர்ற அன்னைக்கு மட்டும் நம்ம தெளிவாக சொல்லுவோம், இந்த மாதிரி வரப்போகுது, இது வரப்போகுதுன்னு. அதை தான் சொல்கிறேன். சரிங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதான் நான் சொல்கிறேன். கே அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வருதா இல்லையா, நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இல்லையா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம். அப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர். இப்போ நேற்று எப்படி நம்ம சொன்னோம், எந்த நம்பர் வருதோ இல்லையோங்க ரெண்டாம் நம்பர் வருங்க, ஆறாம் நம்பர் வரும், ஓப்பனாக சொன்னோமா அதுதான் வந்துச்சு. அதே மாதிரி இதில் நாலாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் நான் பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பர் வந்து நாளைக்கு ஆடணும். ஏன்னா ரெண்டுக்கு மூணுன்னு ஆடலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு என்னமோ இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வருங்களா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அதிகமாக மேட்ச் ஆகுது எனக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய கொடுத்துருக்காங்க இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு மூணுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு மூணு நிறைய கொடுத்துருக்காங்க. பட் அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. பட் நாளைக்கு அது பத்தாவது மாதத்தில் அந்த மாதிரி மேட்ச் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வருது கணக்கு, பட் பார்ப்போம் எப்படி வருதுன்னா. ஒவ்வொரு மாதம் மேட்ச் பண்ணுறது அடுத்த மாதம் மேட்ச் பண்ண மாட்டாங்க, நல்லாவே தெரியும் உங்களுக்கு. நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ ஒரு மோ ஒன்பதாம் மாதம் ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கன்னா அடுத்து பத்தாவது மாதம் அது வராது. நீங்கள் மா மாங்க மாங்க நீங்கள் ஆடலாம் வராது, வேறு மாதிரி தான் வரும். அது மாதிரி தான் ஒவ்வொரு நம்பர்ஸ் ஒவ்வொரு மாதிரி நம்ம கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரியா? அதே மாதிரி நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் கொண்டு ஆறாம் நம்பர் இன்றைக்கே நமக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. ஏன்னா சா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட நமக்கு நாள் பத்து நாள் ஆச்சு பெண்டிங். நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு எப்போ வந்துச்சு, பதினெட்டாம் தேதி வந்து நமக்கு ஐநூற்றி தொண்ணூறு நமக்கு வந்து காருண்யா ப்ளஸில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது சி போர்டில் நமக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் நமக்கு இப்போ வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்லணும், ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. அப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், ஆறாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வரும். சரிங்களா? இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது. இதை தாண்டி ஏதாவது வருதுன்னா மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும், அவ்வளோதான். இதுக்குள்ளே நாளைக்கு வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நாளைக்கு கொடுக்குறோம். ஏன்னா நாளைக்கு ஒன்றாம் தேதிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொடுத்தாங்கன்னு வேறு வழி இல்லை. கண்டிப்பாக நமக்கு ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.